கோயம்புத்தூர்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெஸ்டாரண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா Annapoorna தான்னு சொல்லுவேன். டேஸ்ட், சர்வீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். சென்னை ஹோட்டல்களோட கம்பேர் பண்றப்ப கோவை Annapoorna விலை கூட கம்மி தான்னு சொல்லுவேன். சமீபத்தில் நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். கிராஸ்கட் ரோட் லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸில் இருக்கிற Annapoorna ஹோட்டலுக்கு டின்னர் சாப்பிட போனேன். அங்கே எப்பவுமே கூட்டமாக தாங்க இருக்கும். வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும். நல்ல உணவகத்துக்கு கூட்டம் வரத்தான் செய்யும். நாங்கள் ரெண்டு பேர் போனதுனால நிறைய ஐட்டம்ஸ் டேஸ்ட் பார்க்க முடிஞ்சது. முதல்ல ஒரு வெஜ் பிரியாணி சொன்னேன். நிஜமாவே நிறைய வெஜிடபிள் போட்டிருந்தாங்க. வெஜிடபிள் பிரியாணியில் இருக்கிற பிரெட் கிரம்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சென்னையில் உள்ள ஹோட்டல்களில் இப்பெல்லாம் வெஜ் பிரியாணியில பிரெட் கிரம்ஸ் போடுறதே இல்லை. கோயம்புத்தூர் அன்னபூர்ணால சாப்பிட்ட வெஜ் பிரியாணி நல்லா சாஃப்டா பிரெட் கிரம்ஸ் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் முந்திரி பீசஸ் கூட இருந்தது. பொதுவா வெஜ் பிரியாணி ட்ரையா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அது புலாவ் மாதிரி ஆயிடும். இங்க வெஜ் பிரியாணி ட்ரையாகவும் இல்லை, நல்ல பக்குவமாவும் செஞ்சிருந்தாங்க. தக்காளியை குறைவா போட்டு கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், வெங்காயம்னு மற்ற வெஜிடபிள்ஸ் அதிகமா போட்டிருந்தாங்க. இதுதான் கரெக்ட். இல்லைன்னா அது தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும். தொட்டு சாப்பிட ஒரு அருமையான வெங்காய பச்சடி கொடுத்தாங்க. பிரியாணி அளவும் நல்ல தாராளமா இருந்தது. ஒரு பிளேட் வெஜ் பிரியாணி நூறு ரூபாய். அப்புறம் ஒரு சாம்பார் சாதம். சாம்பார் சாதமும் ஒரு பெரிய பவுல்ல கொடுத்தாங்க, தாராளமான அளவு. சாம்பார் சாதம் நல்லா காரசாரமா இருந்தது. நிறைய வெஜிடபிள்ஸும் போட்டிருந்தாங்க. சாம்பார் சாதத்தை விட அதுக்கு சைட் டிஷ்ஷா கொடுத்த உருளைக்கிழங்கு காரக்கறி ரொம்ப அருமையா இருந்தது. உருளைக்கிழங்கோட கொஞ்சமா கத்திரிக்காய், பச்சை பட்டாணி சேர்த்து செஞ்சிருந்தாங்க. ஒரு பிளேட் சாம்பார் சாதம் எண்பத்தஞ்சு ரூபாய். சாம்பார் சாதத்துக்கு அப்புறமா ஒரு தயிர் சாதம் சொன்னோம். தயிர் சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு காரக்கறி கொடுத்தாங்க. கூடவே மோர் மிளகா, நல்ல காம்பினேஷன். ஒரு பிளேட் தயிர் சாதம் எழுபத்தெட்டு ரூபாய். கடைசியா ஒரு சால்ட் லஸ்ஸி சொன்னோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல லஸ்ஸி சாப்பிட்ட திருப்தி. ஒரு லஸ்ஸி எழுபத்தஞ்சு ரூபாய். மொத்த பில் வரிகளோட சேர்த்து முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்.